ஐயா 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 ஐயா.
பிரமாதம்.
ஆமா,
ஆமா, இம்மா நேரம் என்னடா பண்றீங்க?
சைலண்ட் சைலண்ட், பேசாதா பேசாதா. யாரு கரப்புற கத்துதா குரலி வச்சிருவோம். ஏய் ஏய் கைவி என்ன
ஆயா கம்முன்னு இருந்துருவான், போடையா ஊத்துருவான் அவன்.
பூச்சி? ஏய் ஏய், என்ன பண்ற?
ஆ சரி ஐயா, சொல்லிட்டோம்.
பாட்டு பாடுற. ஏய் மகாராஜா பாட்டு எழுதி அவரே மெட்டு கட்டி வந்து. ஆஹா, பரவாயில்ல தம்பி, உன் பாட்டு கொஞ்சம் எடுத்து விடு பாப்போம்.
பாடு பாடு.
மலை கொடுத்து புள்ள கொடுத்து.
கத்தமா கத்தமா போடு. ஐயா ஐயா, நான் ஒரு பாட்டு எழுதிக்கிறேன் உங்களுக்காக.
ஓ பாடுறா. அம்மா நேரம் வந்து எனக்காக.
அருமையான பாட்டு. ஆமா, நான் அந்த பாட்டு
ஆஹா, ஈ
தக தகா தக தகா.
என்னடா கச கச உங்க பேசாத.
ஐயா மகாராஜா,
ஆப்புறம் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு பெரிய.
ஆனஜாரி பெரியா கொடுத்துருக்காங்க. ஐயா, உங்களுக்காக ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு நடை டான்ஸ் எல்லாமே இருக்குது.
ஓஹோ,
அந்த தான பாட்டுக்கு பின்னாடி வளைவு அவன் கசகச.
ஓ சரிங்க.
அந்த பாட்டு நட போலாமா போலாமா?
ஆஹா, பாட்டக்குது.
சுத்தேரியா அண்ணாச்சி, யா கிரகிரன்னு சுத்தேரியா அண்ணாச்சி, நீ கீழே இந்த முட்டி படம் என் சுண்ணி ஆச்சு.
அண்ணாச்சி. ஓ அடா, ஐயோ ஐயோ ஐயோ. ஏய்,
டாய் டாய், பார்த்தா
உற்று நோக்கி பார்த்தால் உங்க இருவர் கண்ணுக்கும் எப்படி தெரிகிறது?
உன்னைய சரியான ஆம்பளை மாதிரி எங்களுக்கு தெரியல.
அப்ப நான் பொட்டையா நானே உங்க ஆஹா,
உனக்கு தெம்பு இருந்தா எங்க பெருமாள் நேற்று வந்து அடிச்சு பாரு, போ பார்க்கலாம்.
எங்க அப்பா ஆம்பளை பிடிக்காம இருக்கிறாரு, நீ ஆம்பளையா நீ போட்டியா?
கிடையாது.
அவர் யாரு தெரியுமா?
ஏய், அறியாமல் வந்தனே என்னுடைய பணிவிட செய்யக்கூடிய என்னுடைய மந்திரியார். அதான் உக்கால போய் பழவை சரி ஆறுமுகம் எங்க போட்டான்னு தெரியல.
தக தகா தக தகா.
அவன் எங்க இருந்தாலும் சரிதான், அது செய்யவாங்க ஓடி என்னுடைய மந்திரியார் அறியாமல் கொண்டா ஓடுங்க உக்கால.
ஆமா ஆமா ஐயா. எப்படியா பையன் நல்லா வெள்ளை பாளையாட்ட உக்காந்துறான் பாரு.
கட்டிக்கிறானே.
சரி, நாமெல்லாம் அண்ணன் தம்பி. எப்படியா பையன்?
அறியாமல் கொண்டு மந்திரியார் அவன் என்ன சொன்னானோ?
ஆமா ஐயா. அந்த ஐயா என்ன சொன்னானோ?
ஏய், என்னுடைய மந்திரியார் என்ன சொன்னா? ஏடா வாய் திறக்காம மேல பிடிட்டா?
48 நாள் மண்டல வருதோம் ஐயா. ஐயா, நீங்க வந்த ஒரு வேகத்துல,
ஆஹா, ஏய்
நீ வந்த ஒரு வேகத்துல ஐயா நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் சூரா
எனக்கு கிறக வாட்டம் கிளம்பிடுச்சு பாருங்க.
ஏய்
பொட்டல மிதக்குது முட்டை பொட்டடா.
முட்டா
ஆமா, உன்னால போட்டுதான் கத்தவா புடி போறா புடி.
ஏய், வரவாகட்டும்.
ஆ ஆ ஆ ஐயா, நீங்க வரக்கூடிய வேகத்தை பார்த்து ஓடி மானிட்டு முளகுச்சு முளகுச்சு மானிட்டு
என்னுடைய மந்திரியார் அவன் என்ன தெரிவித்தான்? ஆஹா, ஓஹோ, ஏய் ஐயா மிளகு செஞ்சாக்குது, மிளகு மொக்கா.
மானிட்டு முளகுச்சு இடிச்சு டப்புனு வந்து பட்டுன்னு சத்துட்டா ஐயா.
ஆஹா, ஓஹோ, என்னுடைய மந்திரியார் இருந்து விட்டான் சத்தியமாக.
ஆ ஆமா ஐயா, சத்துட்டா ஐயா.
என்ன சொல்ல?
ஐயோ, டேய், நான் தம்பரா
ஐயோ, இது ஏன் இப்போ முருகுதுன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏண்டா?
வரக்குள்ளியா தண்ணி காட்டிட்டு வாங்குறான்.
ஓ, அப்புறம் நான் பையன் நான் உக்கா.
நான் இங்கே கஞ்சி தண்ணி வச்சுக்கிறேன்.
தொட்டில தண்ணி கட்ட.
டேய், என்னுடைய மந்திரியார் காலகாலமாகவே பரிவினை செய்யக்கூடிய என்னுடைய மந்திரியார் இறந்து விட்டார்.
அடிச்சு அந்த பேச்சுட்டு கூட பேசிக்கிச்சு. ஆ ஆ ஆ ஆமாம்.
வேண்டாம், அவன் சும்மா விடலாமா?
ஆ ஆ அவன் படுக்க வச்சவன.
அவன் இறந்து விட்டான் பாரு, அந்த செத்தான் பாரு, அந்த பாடி அதை போய் தூக்கிட்டா ஓடு.
ஆமாம் ஐயா. ஆ ஆ ஏன் வர ஐயா? ஏ அண்ணா, ஏ ஐயோ, தலைவீதி ஓரமாக போச்சு.
எங்கே?
டேய் ஆயா
எங்கே? கைதுடா கைதுடா, எங்கே எங்கே?
ஏய், அவன் என்ன சாமி கும்பிடுறான்? மாரியாத்தா என்ன அடி வாங்க.
கண்ணு தெரியாத மொண்டையாட வந்து மொம்பளுக்கு நான் என்னடா பண்ணுவேன்?
2.5 மணி நேரம் போய் தூங்கி.
ஏய் சூரா,
ஏய்
டேய், இந்த மாதிரி காலை கறி பண்ணடா.
அத்தைய எல்லாம் கூடாடா
டேய், நம்ம கையை கறி மாதிரி நெஞ்சில்
உன கைத்துல தான் நீ கம்முனு போகிறேன். கயித்துல இரு, காலு இரா உன் அக்காட கூறா இருக்க.
ஏய் கையில கையில வைடா.
ஏய், உக்கார போய் முந்தானத்து என்ன பண்ண நீ?
ஐயா மகாராஜா,
மயிரை புடுங்கண்ண.
என் மகன் கையில கூட்டி போறான்னு கூட்டி போய் கொடுத்துட்டு வீட்டுல போய் பார்த்துட்டு 2.5 மணி நேரம் கழிச்சு வரான். என் மகன் ரெண்டு ரெண்டு மீன் பிடிச்சி வச்சுக்கிறான்டா. மக்கால
ஐயா அவன் வலையில மீன் மாட்ட மாட்டேங்கிறான்.
ஏங்க, அவன் வாயாலே மீன் பிடிப்பாங்க.
ஒரு குழம்புக்கு பிடிக்கிறதுல மீன்.
ஐயா மகாராஜா, இங்க இருந்த போனான் அவன் பாடி காட்டுதோ அவனுடைய பாடிய அதை பழவச்சேரில இருந்து ஆறு முகம் கெட்டிக்காரன் ஆட வந்துட்டானு, பட்டுன்னு செத்துட்டான்னு சொல்லிட்டு ஊர் ஓர இடத்துல
என்னுடைய மந்திரியார் அவருடைய பாடி எங்கே? பாடி ஆமா, ஆடு வந்துட்டாரு. ஆஹா,
அவன் பாடி ஈவெண்ட் தான் கேக்குது.
புறம்போக்கு புறம்போக்கு புளிய மரத்தை வாங்கி,
ஓ, ஊர் ஓரமா இருக்கிற புறம்போக்கு
ஆமா புளிய மரத்தை வாங்கி அதை
மகாராஜா
வாங்கி அறுத்து கட்டை மேல கட்டடிக்கி
அறுத்து கட்டை மேல கட்டடிக்கு அது மேல வாங்கட்டி வச்சு அடுக்கி பத்தி கிச்ச கீச்சு அல்லோ பத்து சொல்றா போடா, பத்தி கிச்ச கீச்சு நல்லோ பத்து சொல்றான் அப்படின்னு சொல்றான்.
அடுக்கி. ஓஹோ, கட்டை மேல கட்டை வச்சு ஆனா வத்தி குச்சி கீச்சு வச்சுட்டாங்க, எரிஞ்சுட்டான்.
ஆமா ஐயா. ஆ ஆமா ஐயா. ஆ ஐயா ஆமா சாம்பல்.
ஆடாடாடா பாவி, அப்படியே இருந்தாலும் சரிதான். அந்த எரிந்த சாம்பல் இருக்கும் இல்லையா, அந்த சாம்பல் அள்ளிட்டான்.
ஆமா ஐயா.
ஓடு ஓடு ஓடு.
ஏங்க ஏங்க ஏய் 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 யாரா கமிஷன்.
ஏய் ஆறு அவரா
ஐயா முந்தி முந்தி நாயகனே,
ஏய்
ஐயா முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணார் தன் மகனே, ஐயா கந்தனுக்கு முன் பிறந்த ஐயா கணபதிய உன் சரணம், ஐயா கணபதிய.
வேற
ஏங்க மகாராஜா, இப்படி கூப்பிட்டாலும் வரமாட்டான்.
ஆஹா
அவன் பேரு விட்டு நீங்க கூப்பிட்டா அவன் தானா ஏந்திரிச்சு வந்துரும்.
ஆஹா. ஓ, அவன் பேரு.
ஆமாங்க,
எப்படியா பையன் நல்லா வெள்ளை பாளையாட தூங்குறான் பாரு.
ஆமா. ஓ, அவன் ஆறுமுகம்.
ஆறுமுகம்னு கூப்பிட்டா அவன் சாமி ஏந்திரிச்சு வந்துரும்.
ஆஹா. ஓஹோ, தான். அடே ஆறுமுகம். என்னடா அப்பயும் மறக்கானே.
இது என்னடா இது புது வேலைக்கு மிஷினா?
ஏய் இராரா.
இருக்குதா?
ஏ தம்பி, நீங்க சொன்னது உண்மைதான்.
ஆ ஆமா,
நான் ஆறுமுகம்னு பேர் விட்டு கூட்ட பார்த்துக்க.
ஆறுமுகம் வாடான்னு கூப்பிட்டு பாருங்க.
அவன் சாமி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குடி கொள்ளுதுடாப்பா.
அப்படியே நில போற போற மாதிரி போட்டு வச்சுக்கிறான் பாரு ஐயா.
ஏய் குடி கொள்ளுது. அடே ஆறுமுகம்,
இப்பதான் குயிலிருந்து கிளம்புது.
சாமி காதுல இப்பதான் வீண்டுக்குது. அடே ஆறுமுகம்.
டாய் டாய் டாய், உன் கோயில் இதுக்கு முன்னாடி மணி அந்த படுக்குடா.
ஏங்க நீங்க கூப்பிட்டா அங்கேயே தான் இருக்கும். ஆறு முகம் ஏழு வாடானா ஓடி வரும்.
சாமி பூஜை பண்ணு. ஏய்
சாமி
சாமி
அப்படியே கட்டில் பட்டி பீர் மாதிரி அடி ஐயா.
ஆஹா.
எப்படியா பையன் சாவு பையன்.
அடே ஆறுமுகம், அடே ஆறுமுகம்.
நாலு தாள் காசா?
ஏய்
உன் காலை உடைக்க போறேன் காசு அவனுக்கு.
ஐயோ, என்னப்பா பண்ணுவேன்?
ஆ
ஏய், ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, எதுக்கா வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஏன் ஏறி தண்ணி இருக்கு, எடுத்து வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஏய், ஏரிக்குள்ள தண்ணி இருக்கு, எதுக்கா வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஆடி சாமி, ஆடி ஆடி
ஏரியில தண்ணி இருக்கு, எந்த வீட்டுல பொண்ணு இருக்கு. பல பல தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காசு இருக்கு. வாழ தோப்பு இருக்கு, வகை வகையா காசு இருக்கு.
ஆ
வாழ தோப்பு இருக்குது, வகை வகையா காசு இருக்கு. வாழ தோப்பு இருக்குது, வகை வகையா காசு இருக்கு. Mall mall mall. Mall mall mall. Mall mall mall.
உன் வாயில
ஐயோ,
சொல்லு,
ஏ கை விடுறான்.
அப்பா டேய், என்ன பண்ணுங்க இவனுக்கு?
ஆக்சிஜன் ஆக்சிஜன் வச்சுக்கிறாங்க.
ஐயா ஆறுமுகம் ஐயா
என்ன பண்றீங்க?
தாழ்த்து கொடுங்க.
இதே ஏன் கையில் கொடுத்தீங்க?
அவரு ஒன்னு அடிச்ச உடனே உனக்கு கை வேற கால் வேற ஈக்குது.
ஆ ஏ ஈக்கிள்ரா ஈப்பு.
ஆ ஏ ஈப்புனா என்ன அடிச்சா?
ஏ யாராவது என்ன அடிச்சா இந்த ஈப்பு அவங்களுக்கு தொத்திக்கும்.
ஆமா.
பாரா தேவடியா போய் உதவாங்க கூடாது.
ஏ இது எப்படி இருந்துக்குது?
இந்த மாதிரி கதை
ஐயோ ஐயோ ஐயோ,
யாரா இருக்குடா இருக்குது இது?
கண்டுபிடிக்கிறான் பாரா.
எப்படி எங்க அங்க வருதுன்னு கேக்குறியா?
கொடுப்பான் இரு.
ஆமா ஆமா.
சாப்பாட்டுக்கு முன்ன போனா சாப்பாட்டுல தான் முன்ன வரும்.
ஆ ஆ.
என் கூட எல்லாம் உக்காந்துக்கிறாங்க பாரு, எல்லா இலையும் போட்டு குழப்பிடுவோம். அப்படியே அபுக்கு அபுக்குன்னு ஆட்டிருப்பேன்.
ஏய் இந்த நோய் யாரா இருக்கிறது?
யாரா இருந்ததா?
ஆ அவனுக்கு என்ன வரும்?
முன்ன முன்ன எங்க அப்பாவுக்கு இருந்தது, அவனுக்கு ஈப்பு இப்படி.
ஆ ஆ
அப்புறம் எங்க அம்மாவுக்கு இருந்தது, அது இப்படி இப்படி போகும்.
ஆ
என்ன அப்புறம் எங்க அண்ணனுக்கு இருந்தது.
அப்புறம் யாருங்க?
ஆ.
இந்த ஊர்ல சொன்னாங்க, எங்க உங்க அண்ணன் எங்க? அவன் சேர்த்து எத்தனை வருஷம் ஆகுது? உங்க அண்ணன் எங்கன்னு கேக்குறாருடா, இப்படி இருக்கும் கையை.
ஏய் நீங்க எல்லாம் ஒன்னா தானே ஆடுனீங்க, ஒன்னா தானே ஆட்டம் கத்துக்கிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க ரெண்டு பேரும் செத்துட்டாங்க தானே? நீ ஒண்ணு சாவலன்னு கேக்குறான்பா இவன்.
ஐயோ என் நம்பர் எனக்கு தெரியாது, தெரியுமா?
மச்சான் ஏன் சாவாங்க என்ன நாட்டுல?
யாரு கேளு? நீங்களா செத்து, நீங்க எல்லாம் செத்துட்டு உங்க கருமாய் சோறுலாம் தின்னுபிட்டு செவுத்து சோறு தின்னுபிட்டு அப்புறமேட்டு வரலான்னு இருக்கிறேன்.
ஆஹா. ஆ. ஆஹா. ஓ நான் மயிர் பண்ணுங்க வர.
போய் போய் மகாராஜா சொல்றா.
டேய், என்ன சொல்றான் அவனை எவனை தொட்டு அடிச்சாலும் அந்த ஈப்பு தொத்திக்கும்.
அடிச்சா அடிச்சா ஈப்பு
வருமா?
அவனா நான் பாக்குறேன் உக்காரவன்.
அந்த நோய் எப்படியா? ஏண்டா மின்னாரத்துல இருந்து நம்ம வாங்குறோம்.
ஏய் என் கம்பெனி தாள் கொடுறா. ஏய்
சிமெண்ட் தரையா சூத்து சூத்து சிமெண்ட் தரையாடா.
இல்ல ஏன் தாள் போட வச்சு? சரி ஏங்க, சரி தப்பி தவறி அடிச்சுட்டா என்ன ஆயிடும்?
இந்த நோய் அவனுக்கு தொத்திக்கும்.
அவன் எம்மா பேர் அதெல்லாம் அவன் பாத்துக்குவாங்க.
ஏன்னா அடி சொல்ல பார்ப்போம்.
யாரு அவன் எல்லாத்தையும் பாப்பான்.
இது மேல அடி சொல்லு. பாரு
ஏய் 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 ஏய்
நான் உக்காந்தா ஈக்குதா?
இவன் வந்து
ஏய், என்னடா இது?
ஏய் அது ஏய் நீ
இதா? ஆ. வலிப்பு அவனை அடிச்ச பாரு,
ஏய்
ஆஹா
அவனுக்கு இருந்த வலிப்பு உனக்கு தொத்திக்கிச்சு. ஐயோ எப்பா, இனிமேல் எவனை தொட்டு அடிக்கிற நீயே வச்சுக்கிற.
ஐயோ அப்பா, காலில் போட்டாடா. பத்தியா? ஏய் நம்ம கிட்ட ஒரு கடி மருந்து.
இருக்குது பின்ன நினைக்கிறேன்.
வாங்க வாங்க வாங்க.
டேய்,
ஐயா கோடி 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 வந்தானா.
நாடி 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 மகாராஜரே.
அஞ்சு அடி, அஞ்சு அடி, அஞ்சு அடி, அஞ்சு அடி. மகாராஜா, ஓ மகாராஜா, இவன்
உக்கால ஓய்.
மகாராஜா.
என்னன்றான், நீ சூரவாசம் காட்டுனா நீ பெரிய ஆளா, நீ சச்சினா இருந்தா பெரிய
ஆஹா,
ஏய், நீ பேர் மயிலாடா?
ஆளா, நீ வாதியார் மகனா இருந்தா என் மயிருக்கு என்ன, ஆம்பளை இருந்தா என் 5 அடி அடிச்சு பாருன்றான்.
ஓ, எவன் கேட்பானுன்னு தெரியாது, ஆனா இவன் கேட்பான்.
ஆ
அண்ணமானா ஊர் மேட்ச் கேட்டிருந்தா பெரிய ஆள் ஆவான்.
ஐயோ
ஐய் கேளுடா.
ஏய்
ஏய்
ஐயா மகாராஜா வணக்கம் ஐயா.
ஓ
என் துண்டை திட்டுப்படியா எடுத்து ஓடேன்ட்டான்.
ஏடா போய் நம்ம நேரம்.
மகாராஜா.
ஆ
5 அடி.
அஞ்சடி ஒண்ணு ஒண்ணு.
ஏய் எங்கடா போனா? ஏய் எங்கடா போனா? அட கம்மிட்டியா.
எங்க தோட்டக்காடு கடை போறாங்க, அதுக்கு வியாபாரம் எங்க தராங்க?
மந்திரி வாங்க.
வாங்க.
சபை பாத்தியா?
ஆ, லட்சுமி வனாத்திர சபை.
எப்படிப்பட்ட சபை? இது என்ன ஊர்?
இதான் கலையநல்லூர்.
என்ன ஊரு?
கலையநல்லூர்.
கலைநல்லூர் கிராமத்திலே இந்த சபை.
ஆமா.
மகாராஜா மகாராஜா, மீன் பிடிக்கிற வலைய எங்க அடிக்கிற பாருங்க.
ஆ ஏய் யாராமா?
சொல்லுங்க மகாராஜா.
இந்த கலைஞர் கிராமத்திலே.
ஆ.